வணக்கம் மக்களே. ஐசிசி champions trophy தொடர்ல இந்தியா மூணாவது முறையா கோப்பையை வென்று வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க. பரபரப்பான இறுதி போட்டியில நியூசிலாந்து அணியை நாலு விக்கெட் வித்தியாசத்துல வீழ்த்தியிருக்காங்க. இந்த வெற்றியை நாடு முழுக்க கிரிக்கெட் ரசிகர்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. ஐசிசி champions trophy ஒரு நாள் போட்டியை இந்த ஆண்டு பாகிஸ்தான் நடத்தினாங்க. அதுல எட்டு அணிகள் பங்கேற்றாங்க. லீக் மற்றும் அரையிறுதி சுற்றுகள் முடிவுல இந்தியாவும் நியூசிலாந்தும் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றாங்க. நடப்பு சாம்பியன் பாகிஸ்தான் தான் போட்டியிட்ட மூணு போட்டியிலுமே வெற்றி பெற முடியாம லீக் சுற்றிலே பரிதாபமா வெளியே போயிட்டாங்க. இந்த நிலையில துபாயில நடந்த இறுதிப் போட்டியில இந்திய நியூசிலாந்து அணிகள் மோதினாங்க. டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. இந்திய அணியில மாற்றமின்றி முந்தைய போட்டியில ஆடிய வீரர்களே இடம்பெற்றிருந்தாங்க. நியூசிலாந்து அணியில மேட் ஹென்ரிக்கு பதிலா நாதன் ஸ்மித் இடம்பெற்றிருந்தாரு. நியூசிலாந்து அணியோட துவக்க வீரர்களா will young, Rachin Ravindra நிதானமான ஆட்டத்தை தொடங்கினாங்க. எட்டாவது ஓவர்ல அணியோட ஸ்கோர் ஐம்பத்தி ஏழா இருந்தப்போ வருண் சக்கரவர்த்தி வீசின பந்துல will young LBW முறையில பதினஞ்சு ரன்கள் அவுட் ஆகி வெளியே போயிருப்பாரு. கொஞ்ச நேர இடைவெளியிலே ரச்சின் ரவீந்திரா குல்தீப் யாதவ் பந்துல கிளீன் போல்ட் ஆகி முப்பத்தி ஏழு ரன்ல நடைய கட்டிட்டாரு. அதுக்கப்புறம் வந்த அதிரடி வீரர் கேன் வில்லியம்சனும் குல்தீப் யாதவ் பந்துல அவர்கிட்டே கேட்ச் கொடுத்து விக்கெட் பறி கொடுத்துட்டாரு. அதனால எழுபத்தஞ்சு ரன் எடுக்கிறதுக்குள்ள மூணு விக்கெட்களை இழந்து நியூசிலாந்து பரிதாப நிலையில இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல டாம் லாதம் பதினாலு ரன்கள்ல ஜடேஜாவோட பந்துல எல்பிடபிள்யூ ஆனாரு. அப்போ அணியோட ஸ்கோர் நாலு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எட்டா இருந்துச்சு. இருந்தாலும் டேரியல் மிச்சல், கிளென் பிலிப்ஸ் ஜோடி சேர்ந்து பொறுப்போட ஆடி விக்கெட் சரியாம பாத்துக்கிட்டாங்க. இந்த ஜோடி ஐம்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்த நிலையில வருண் சக்கரவர்த்தி பந்து வீச்சுல பிலிப்ஸ் கிளீன் போல்ட் ஆகி முப்பத்தி நாலு ரன்ல அஞ்சாவது விக்கெட்டா வெளியே போனாரு. நாற்பது ஓவர் முடிவுல நியூசிலாந்து அணி அஞ்சு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எழுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நிதானமா ஆடிட்டு இருந்த டேரியல் மிச்சல் அணியோட ஸ்கோரை உயர்த்துற நோக்குல அதிரடி காட்ட துவங்கினாரு. நாற்பத்தி ஆறாவது ஓவர்ல ரெண்டு பவுண்டரிகளை விளாசின அவரு shami யோட பந்துல rohit sharma கிட்ட கேட்ச் கொடுத்து அறுபத்தி மூணு ரன்கள்ல அவுட் ஆனாரு. நாற்பத்தி ஒன்பதாவது ஓவர்ல மிச்சல் சாண்டனர் எட்டு ரன்ல அவுட் ஆயிட்டாரு. ஐம்பது ஓவர் முடிவுல நியூசிலாந்து அணி ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஒரு ரன்கள் எடுத்திருந்தாங்க. மைக்கேல் பிரேஸ்வெல் ஐம்பத்தி மூணு ரன்களோட அவுட் ஆகாம களத்துல இருந்தாரு. இந்திய தரப்புல வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ் ரெண்டு விக்கெட்ஸையும் முகமது shami, ரவீந்திர ஜடேஜா ஆளுக்கு ஒரு விக்கெட்ஸையும் வீழ்த்தியிருந்தாங்க. அதைத் தொடர்ந்து இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்ற வெற்றி இலக்கோட இந்தியா களமிறங்கினாங்க. துவக்க வீரர்கள்ல ஒருத்தரான கேப்டன் rohit sharma நியூ பந்துகளை ஒரு புறம் துவம்சம் செய்ய, இன்னொரு புறம் சுப்மன் கில் நிதானமா ரன் சேர்க்க பதினேழு ஓவரோட முடிவுல அணியோட ஸ்கோர் விக்கெட் இழப்பே இல்லாம நூறை எட்டு இருந்துச்சு. அப்போ rohit sharma அரை சதம் கடந்து அறுபத்தெட்டு ரன் எடுத்திருந்தாரு. கொஞ்ச நேரத்திலேயே பதினெட்டு புள்ளி நாலாவது ஓவர்ல கில் முப்பத்தி ஓரு ரன்கள்ல சாண்டனர் பந்துல பிலிப்ஸ் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாரு. அதுக்கப்புறம் வந்த virat kohli அதே ஓவர்ல ஒரு ரன்ல அவுட் ஆகி பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தாரு. இருபத்தி ஏழாவது ஓவர்ல எழுபத்தி ஆறு ரன் மூணு சிக்ஸர் ஏழு பவுண்டரி எடுத்த rohit sharma ரவீந்திராவோட பந்துல லாதம் கிட்ட ஸ்டம்ப் முறையில அவுட் ஆகி பெரிய அதிர்ச்சி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் hardik pandya பதினெட்டு ரன்ல அவுட் ஆனாரு. நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரோட முடிவுல இந்தியா ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி ஐம்பத்தி நாலு ரன் எடுத்து அபாரமா வெற்றி பெற்றாங்க. கே எல் ராகுல் முப்பத்தி நாலு ரன்களுடனும் ரவீந்திர ஜடேஜா ஒன்பது ரன்களுடனும் அவுட் ஆகாம களத்துல இருந்தாங்க. இந்த வெற்றியை அடுத்து ஐசிசி champions trophy இந்தியா கைப்பற்றிட்டாங்க.
ஐசிசி தொடர் இறுதிப் போட்டியில வெல்ல முடியாத அணியா திகழ்ந்த நியூசிலாந்து அணியை இந்தியா வென்று தன்னோட வல்லமையை நிரூபிச்சிருக்காங்க. ஆட்ட நாயகன் விருது rohit sharmaக்கு வழங்கப்பட்டுச்சு. விருது வாங்கின rohit sharma அதை virat kohliயோட பகிர்ந்திருப்பாரு. அதோட virat kohliயும் rohit sharmaவும் ஸ்டெம்பை வச்சு தாண்டியா பண்ணிருப்பாங்க. அது பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருந்துச்சு. ஒட்டுமொத்த இந்திய அணியுமே சந்தோஷத்துல மிதந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.